தமிழர்களின் number one choice Tamil matrimony.
அடகில் இருக்கும் தங்க நகைகளை மீட்டு பத்து நிமிடங்களில் Prime Gold Hub மூலம் அதிக விலைக்கு விற்க seven nine nine seven nine nine double zero two எயிட்டை தொடர்பு கொள்ளவும்.
செய்யூர் கந்தசுவாமி கோயில்ல அப்படி என்ன மேம் அற்புதங்கள்?
குழந்தையாக குமரனாக கோவனாடை துறவியாக எல்லா கோலத்திலையும் அவனை காணலாம். அது ரொம்ப அழகான ஒரு கோயில். அந்த கோயிலுக்கும் திருச்செந்தூருக்கும் தொடர்பு இருக்கு. திருச்செந்தூர்ல தன்னுடைய அந்த பூஜைகளை முடிச்சு தோஷங்கள் நீங்கிய பிறகு முருகப்பெருமான் இங்க வந்து இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கும் அருள் பண்ணியிருக்கார். உங்களுக்கும் இருக்கலாம், எனக்கும் இருக்கலாம், பார்க்குற எல்லாருக்கும் இருக்கலாம். எங்கேயாவது ஒரு இடத்துல அவமானப்பட்டிருக்கும். எந்த இடத்துல அவமானப்பட்டனோ அந்த இடத்துல இல்ல அவங்க முன்னாடி வாழ்ந்து காமிக்கணும். அதுக்கான சிறப்பான ஆலயம் இன்னைக்கும் கந்தசுவாமி செய்யூர் கோயில்ல பள்ளியறை பூஜையில இந்த வீரராகவர் அப்படின்ற புலவர் பாடின பிள்ளைத்தமிழை பாடிதான் முருகன் தூங்குறான்.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து நம்மளுடைய சேனல் மூலியமா ஆஹ் நமக்கு அருகாமையில இருக்கக்கூடிய முருகர் கோவில் பத்தியும் அந்த கோவில்ல இருக்கக்கூடிய முருக விக்கிரகத்துக்கு எந்த மாதிரியான சக்தி இருக்கு, நாம அந்த விக்கிரகத்தை எப்படி வழிபடணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு இருக்காங்க. கற்பகலட்சுமி மேம் இன்னைக்கும் நம்மளோட இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன். ஆதர் நேயர்களுக்கும் அன்பான வணக்கம்.
ஆஹ் நிச்சயமா மேம். மேம் நம்ம தொடர்ந்து சென்னைக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய முருகன் கோவில் ரொம்ப கூட்டம் இல்லாம ஆஹ் நம்ம ரொம்ப எளிமையா போய் முருகனை வழிபட்டுட்டு வரலாம் அப்படின்ற மாதிரி கோவில்களை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய முருகன் கோவில் செய்யூர் கந்தசாமி கோவில். செய்யூர் கந்தசுவாமி கோயில்ல அப்படி என்ன மேம் அற்புதங்கள்?
அடியனுடைய நோக்கம் என்னன்னா கூட்டம் இல்லாதது நீங்க சொன்ன மாதிரி, ஆனா ரொம்ப பழமையான கோயிலா இருக்கணும். அதையும் நான் கொஞ்சம் யோசிக்கிறேன். பாடல் பெற்ற தலமா இருக்கணும்.
ஆ
இதெல்லாம் தான் நமக்கு இன்னுமே எந்த இடத்துல முருகன் வேல், வெறும்னே வேல் இருந்தாலுமே சக்தி, அதுல மாற்று கருத்தே இல்லை. ஆனால் பாடல் பெற்ற தலங்கள் அப்படின்னா ஒரு அருணகிரியாருடைய வழியில நம்ம போற மாதிரியான உணர்வு இருக்கும். எல்லாருக்கும் மதுராந்தகம் தெரியும் இல்லையா? அங்கிருந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் கிலோமீட்டர்ஸ். இல்லை நாங்கள் வந்து கிழக்கு கடற்கரை சாலை இசிஆர் அப்படின்ற ரோட்ல போனீங்கன்னா மரக்காணம் கிட்ட இங்க செய்யூர் அப்படின்னு இருக்கும்.
ம்
குழந்தை கடவுள் தானே நம்ம முருகப்பெருமான். பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகா ஒரு வரிகள் வரும். குழந்தையாக குமரனாக கோவனாடை துறவியாக எல்லா கோலத்திலையும் அவனை காணலாம். ஒரு குழந்தை பிறக்கா நம்ம குழந்தைய முருகா அப்படின்னு கொஞ்சலாம். நம்ம ஒரு அறுபது எழுபது வயசுல எல்லாம் இழந்து நிற்கும் பொழுது கூட முருகா நீ தான் குரு, எல்லா நிலையிலுமே அவன் நம்ம கூட இருப்பான். காதல் அப்படின்னு வரும்பொழுது முருகன் வள்ளி தான் ஞாபகம் வரும். அப்ப அந்தந்த நிலையில அந்தந்த உறவுகளா மாறக்கூடிய கடவுள் முருகப்பெருமான். அதுல சேய் குழந்தை கடவுள், சேயூர்ன்றது தான் காலத்தால மருவி செய்யூர்னு மாறிடுச்சு.
செய்யூர்ல கந்தசுவாமி அப்படின்ற நாமத்துல முருகப்பெருமான் இருக்கார். சேயூர்னு சொல்றவங்க இருக்காங்க, செய்யூர்னு இப்ப வழக்கத்துல இருக்கு. அது ரொம்ப அழகான ஒரு கோயில். அந்த கோயிலுக்கும் திருச்செந்தூருக்கும் தொடர்பு இருக்கு.
திருச்செந்தூருக்கும் கோ ஓ
அந்த கோயிலுக்கு எதனால? ஏன்னா இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்த பெரும்பேறு கண்டிகையும் பாத்தீங்கன்னா, ஆமா, அங்க சத்ரு சம்ஹாரமூர்த்தி, இங்க சத்ரு சம்ஹார சத்ரு சம்ஹார யந்திரமூர்த்தியா இருந்தார்.
திருச்செந்தூருக்கு தொடர்புண்ட கோவில். எந்திரம்.
இந்த சேயூருக்கும் அதுக்கும் என்ன தொடர்பு? இதெல்லாம் வந்து நான் தலப்புராணம். ஏன்னா நேயர்களுக்கு அந்த திருச்செந்தூர் முருகன் மேல காதல் ரொம்ப ஜாஸ்தி, பழனி முருகன் மேல ஆசை. ஆனா கொஞ்சம் முருகனையும் நம்ம வந்து அப்படி கூட்டத்துல ஒரு நிமிஷத்துல அப்படி கண்ணுல நம்ம போட்டோ எடுத்துக்கணும். எப்படி ஒரு மொபைல்ல ஒரு டக்குன்னு எடுக்கிறோமோ அந்த மாதிரி மனசுல ஒரு அருளாளர்களுக்கு காஞ்சி மகாபெரியவர் சொன்னாராம், போட்டோ எடுக்கும்பொழுது ஏன் இதுலயே எடுக்கிற, மனசுல புடி அப்படின்னாராம். அது மாதிரி மனசுல பார்த்து பேசக்கூடிய இன்னொரு தலம் தான் இந்த தலம். இந்த தலத்துக்கு என்ன தொடர்பு அப்படின்னு பார்க்கலாம். முருகன் சூரசம்ஹாரம் எல்லாருக்கும் தெரியும்.
ம்
அப்ப முருகன் கூட பாத்தீங்கன்னா எல்லா தேவர்கள் யாரெல்லாம் இருந்தாங்களோ, அதாவது சூரபத்மன் கிட்ட சிறைப்பிடிக்காத எல்லாரும் முருகனுக்கு துணையா நின்னாங்க. இந்திரன் மாட்டல சூரபத்மன் கிட்ட, தலைவர் அவர் முதல்ல குயிலா தப்பிச்சிட்டார்.
ம்
அதனால முருகனுக்கு ஒரு பறவையா வாகனமா வந்து அங்க சூர சம்ஹாரத்தின் பொழுது இந்திரன் வர்றார். வீரபாகு தேவர், அந்த நவ வீரர்கள் எல்லாரும் வராங்க. அப்ப நமக்கான நட்சத்திரம், ஏன்னா மக்களுக்கு என்ன கடவுள் நம்பிக்கை இருந்தாலும் நம்ம எல்லாருமே மனசால கொஞ்சம் அடிபடுற இடம் என்ன தெரியுமா? பெயர்ச்சிகள். ஐயோ சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, அது மாதிரி இருக்கக்கூடிய பயம் நிறைய பேருக்கு உண்டு. அடியெல்லாம் பார்த்தீங்கன்னா நாளென் செய்யும் வினைதானென் செய்யும் என்னை நாடி வந்த கோளென் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவோம். அதே மாதிரி சம்பந்தருடைய கோளறு பதிகம்னு ஒன்று உண்டு. வேயுறு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன், அதை பிரிச்சு படிக்கணும். விடமுண்ட கண்டன் அல்ல, விடம் உண்ட கண்டன். மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பு இரண்டும் உடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. இந்த ஒன்பது பேரால எங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஒண்ணு சிவபெருமான், இல்ல சிவஸ்வரூபமா இருக்கக்கூடிய முருகப்பெருமான். காலில் போய் அப்படி பிடிச்சிட்டோம்னா நவக்கிரகத்தால உபாதைகள் என்ன சொல்றது, தொடும் தீண்டாது.
ம் மக்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னா தலைக்கு வந்தது தலைப்பாகையோட போச்சு.
நான் சொல்ற வார்த்தைக்கு பாருங்க, ஒரு பாம்பு ம் தலைபாகையோட போயிடுச்சு. இப்போ ஒரு பாம்பு வந்து கொத்திட்டா உயிரே இருக்காது. ஆனா அந்த பாம்பையே நம்ம பார்க்கலாம், ஆனா கையை கொத்திடுச்சு இருக்காது. ஆனா அந்த பாம்பு பார்க்கும் பொழுது ஏறி போச்சுன்னா, கொத்தாம போச்சுன்னா அது ஏறி போற வரை ஒரு பயம் இருக்கும்ல.
அதுதான் தொடும் தீண்டாது, அப்படி போயிடும். இந்த இருபத்தேழு நட்சத்திரங்களும் முருகனுக்கு கட்டுப்பட்டவர்கள்.
ம்.
இந்த இருபத்தேழு நட்சத்திரமும் என்ன பண்ணாங்கன்னா, நானும் முருகா உன் கூட வந்து வரோம் அப்படின்னு வேதாளமா மாறி சிவகணங்களா மாறி, ஆஹ் கணபதியின் பேரு பிள்ளையாருக்கு, கணங்களுக்கு நாயகன் சுவாமி.
ம்.
பாத்தீங்கன்னா இலாக்கா பிரிச்சு கொடுத்துட்டார். கணங்களுக்கு நாயகன் கணபதி, தேவர்களுக்கு நாயகன் சின்ன பிள்ளை முருகப்பெருமான் தேவ சேனாபதி, பஞ்சபூதங்களுக்கு நாயகன் ஐயப்பன் தர்மசாஸ்தா, அதனால்தான் பூதநாதன்னு பேரு. அப்படி கணங்கள் வடிவத்துல வேதாள வடிவத்துல இருபத்தேழு நட்சத்திரமும் முருகனுக்கு சூரசம்ஹாரத்தின் பொழுது துணையா நின்னாங்க. இப்ப சூரசம்ஹாரம் முடிஞ்சிடுச்சு. முருகர் தனக்கான பூஜையை பண்ணி தன்னை தூய்மைப்படுத்தி கொள்கின்றார். இது என்ன, நிறைய இடத்துல பாத்தீங்கன்னா முருகன் சிவபெருமானை வணங்குற மாதிரி இருக்கும்.
ம்.
திருவிடைக்கழி நிறைய இடங்கள்ல சிவன் சுப்பிரமணியர் ரெண்டையும் சேர்த்துதான் பேரே வரும். சிவ சுப்பிரமணியன், உத்திரமேரூர், இந்த இடத்துலலாம் சிவ வழிபாடு இருக்கும். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தெய்வங்களே எனக்கும் மேல ஒண்ணு இருக்குன்ற அந்த அடக்கத்தோடு இருக்கும் பொழுதுதான் ஞானம் உயரம்ன்றது வந்துட்டே இருக்கும். சின்னதா தெரிஞ்சாலே எனக்கெல்லாம் ஒரு அகந்தை வரும்ல, பா எனக்கு எல்லாம் தெரியும், அது மாதிரி யாருக்கும் எதுவும் தெரியாது. அதனால தன்னுடைய தந்தையிடம் பூஜை செய்வது போல இருக்கக்கூடிய பூஜாமூர்த்தி திருச்செந்தூர் முருகனுக்கு பூஜாமூர்த்தின்னு பேரு. ஏன்னா கையில தாமரை கொண்டு அர்ச்சனை செய்யும் கோலத்தில் இருக்கார். அந்த இடத்துல முருகனுக்கான அர்ச்சனை செய்யும் இடம். இன்னைக்குதான் சூரசம்ஹாரம் திருச்செந்தூர்ல நடக்குது.
ம்.
கந்தபுராணத்தின்படி அது வீரமகேந்திரபுரம். காலத்தால் அந்த வீரமகேந்திரபுரம் அப்படின்ற அந்த இடங்கள்லாம் இல்லாததால இன்று முருகன் எந்த இடத்துல டென்ட் வீடு கேம்ப் வச்சிருந்தாரோ அந்த திருச்செந்தூர்லயே அந்த சூரசம்ஹாரம்ன்ற ஐதீகம் அந்த கடல் அலை கிட்ட நடக்குது.
நடக்குது.
இப்ப முருகன் பூஜை செய்யற இடம், அவர் தியானத்துல இருக்கார். அது முடிஞ்ச உடனே இந்த இருபத்தேழு நட்சத்திரங்களும் முருகனுடைய அருளுக்காக அவர்கள் தூய்மைப்படுத்திக்க காத்துட்டு இருந்த இடம் தான் தொண்டை நாடு, நம்ம சென்னைக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய செய்யூர் கந்தசுவாமி கோயில். இவங்களை கட்டுப்படுத்த பைரவர் கோலத்துல சிவபெருமான் வந்தாராம். இன்னைக்கும் அங்க பைரவி நாட்கள் ரொம்ப, அந்த அஷ்டமி நாட்கள்ல போனீங்கன்னா அவ்வளவு பெரிய பூஜைகள் நடக்கும்.
ஆமா. அங்க வந்து அஷ்டமிக்குன்னு வந்து விளக்கு ஏற்றக்கூடிய வழக்கம் கூட இன்னைக்கும் இருக்கு.
ஆஹ் ரொம்ப கூட்டம், பயங்கர சக்தி வாய்ந்த அஷ்டமி வழிபாடு உண்டு. அப்ப இருபத்தேழு நட்சத்திரங்களும் பைரவர் தலைமையில காத்துட்டு இருந்தாங்களாம். இப்ப நீங்க ஏதோ ஒரு பெரிய தலைவருக்காக உங்க மேலாளருக்காக ஏதோ பண்ணிட்டீங்க, அவர் நேரம்லாம் முடிஞ்சு அவர் வந்து நல்லா பண்ணமா அப்படின்ற அந்த வார்த்தை ஊதியம் தாண்டி எல்லாம் தாண்டி அந்த ரெகக்னிஷன்ற ஒரு தட்டி கொடுக்கறது தேவைப்படும்.
ம்.
அதனால இருபத்தேழு கணங்களும் காத்துட்டு இருந்தாங்களாம். திருச்செந்தூர்ல தன்னுடைய அந்த பூஜைகளை முடிச்சு தோஷங்கள் நீங்கிய பிறகு முருகப்பெருமான் இங்க வந்து முருகப்பெருமான் இங்க வந்து இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கும் அருள் பண்ணியிருக்கார்.
ஓ!
அதனால இன்னைக்கு என்ன அழகுனா, உங்களுக்கு பிறந்த நாளா, கல்யாண நாளா, உங்க நட்சத்திரம் வருதா, இந்த கோயிலுக்கு போயிடலாம். உங்க நட்சத்திரத்துக்கான வேதாளம் இந்த கோயில்ல இருக்குப்பா.
ம்.
அப்படியே கோயிலை சுத்தி வரும்பொழுது இருபத்தேழு நட்சத்திரங்களும் வேதாள வடிவத்துல தனி தனி பெயரை கொண்டு கோயில் பிரகாரம் முழுக்க இருக்கும். அஸ்வினி, பரணின்னு ரேவதி வரைக்கும் அழகா இருபத்தேழு நட்சத்திரமும் இருக்கும்.
கோவில் பிரகாரத்தை சுத்தி இருக்கும்.
அந்த கோயிலை நீங்க சுத்தி வாங்களேன், இதை நான் உணர்ந்ததை சொல்றேன், ரொம்ப ஆனந்தமா இருக்கும், அவ்வளோ அமைதியா இருக்கும். அதுவும் ஒரு சாயந்தரம் நாலு மணிக்கெல்லாம் போனீங்கன்னா அப்படியே உட்காந்து கண்ணை மூடி முருகான்னு ஒரு இடத்துல உட்காரணும்னா அந்த இடத்துல போய் உட்காரலாம்.
ம்.
சில இடங்கள்ல அப்படியே கொண்டாட்டமா முருகனை பார்ப்போம். ஏன்னா முருகனுக்கு கோலாகலன்னு ஒரு பேர். சில இடத்துல பூஜா மூர்த்தியா அப்படியே நம்மளும் அதே நிஷ்டையில அதே தியானத்துல அப்படி கண்ணை மூடி ரசிச்சு முருகன் அருள் வாங்கணும்னா அதுக்கு இந்த செய்யூர் கந்தசுவாமி கோயில் ரொம்ப அதி அற்புதமான இடம். அப்படியே வலம் வந்தப்புறம் நடுவுல நாயகனா முருகப்பெருமான், வேடமகள் வேழமகள், வேடமகள் குரத்தி வள்ளி, வேழமகள்னா தெய்வ யானை, வேழம்னா யானை, யானை மகள் அவள்.
ம்.
ரெண்டு நாயகிகளோட நடுவுல நாயகனா முருகப்பெருமான் இருப்பார். அப்படி வலம் வரும் பொழுது நிறைய வடிவத்துல, வேட வடிவத்துல முருகனை ரசிக்கலாம், ஆஹ் யோக வடிவத்துல ரசிக்கலாம், மயில் வாகனனா ரசிக்கலாம்.
ம். அதாவது நட்சத்திரங்கள் தாண்டி இந்த முருகருடைய சிலைகளும் இருக்காங்க.
இதுக்கும் அம்மா முருகன் கோயில்மா, முருகன் தான் பிரதானம். மக்களுக்கு பொதுவாகவே இந்த பெயர்ச்சிகள்ல இருக்கக்கூடிய ஒரு நடுக்கம் தீர்க்க நான் அந்த இருபத்தேழு நட்சத்திரங்களை பிரதானமா சொல்றேன். ஏன்னா நமக்கு நட்சத்திரம் ஒன்பது பேரும் அவங்களுடைய மூமெண்ட்டை நிறுத்த போறதில்லை.
ம்.
ஒண்ணு சனி பெயர்ச்சி, இல்ல குரு பெயர்ச்சி, இல்ல ராகு கேது, அவங்க மாறிண்டு தானே இருப்பாங்க.
ம்.
அது சிவனால் அவர்களுக்கு இடப்பட்ட பணி, அவங்க வேலையை அவங்க நல்லா பண்றாங்க. சிவனடியார்கள் முருகனடியார்கள் ரொம்ப பயப்பட வேணாம், உங்க கடமையை பண்ணுங்க, பூஜையை பண்ணுங்க, மக்களுக்கு தொண்டு பண்ணுங்க அப்படின்றத என்ன மாதிரி சில பேர், நான் என்னன்னே சொல்லிக்கிறேன், சில பேர் மறந்து அதுக்கான நடுக்கம் வந்துடுது. அதனால நான் அந்த இருபத்தேழு நட்சத்திரத்தை சொன்னேன். ஏன்னா உங்களுக்கான நட்சத்திரத்துக்கிட்ட போய் விளக்கேத்தி அங்க ஒரு பத்து நிமிஷம் தியானம் பண்ணிட்டு, முருகன் தான் இந்த இடத்துல நாயகனா நடுவுல இருக்கார்.
ம்.
முக்கியமா உங்களுக்கும் இருக்கலாம், எனக்கும் இருக்கலாம், பார்க்குற எல்லாருக்கும் இருக்கலாம். எங்கேயாவது ஒரு இடத்துல அவமானப்பட்டிருப்போம்.
ஆமா.
யாரு பட்டதில்ல அவமானம்? எல்லாருக்கும் இருக்கும். அப்புறம் நம்ம நினைப்போம், இந்த அவமானம் பட்ட ஒரு பெரிய டைலாக் சினிமா மாதிரி பேசியிருப்போம்ல, எந்த இடத்துல அவமானப்பட்டனோ அந்த இடத்துல இல்லை அவங்க முன்னாடி வாழ்ந்து காமிக்கணும். அதுக்கான சிறப்பான ஆலயம் செய்யூர் கந்தசுவாமி கோயில். எதனாலன்ற சுவாரஸ்யமான சரித்திரமும் சொல்றோம்.
Okay ma'am. அதாவது அவமானங்கள் பட்டவங்க வந்து இந்த கோவில் போனா சரி செய்ய முடியும், அதுக்கான தக் சரியான பதில வந்து முருகன் கொடுத்துருவாருன்னு சொன்னீங்க. இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய கதை என்ன மேம்?
ஆஹ் அதாவது முருகன் அடியார்கள் இப்ப நிறைய பேருக்கு தெரிய ஆரம்பிச்சிருச்சு. ஆனா தெரிஞ்ச அடியார்கள்னா யாரு? ஔவை பாட்டி, அருணகிரியார், பாம்பன் சுவாமிகள், இப்படி நம்ம ஒரு அஞ்சாறு அடியார்களை மறுபடியும் மறுபடியும் சிந்திக்கிறோம்.
ம்.
முருகன் அடியார்கள்ன்றது கூட்டம்.
ஆமா.
வாழ்க சீர் அடியார் எல்லாம்னு சொல்லலாம். நான் இப்ப அந்தக வீரராகவ கவிராயர் அப்படின்ற ஒருத்தரை பத்தி சொல்ல போறேன். அந்தகர் அப்படின்னா அவர் பார்வை குறைபாடு உள்ளவர். அவர் வீடு செங்கல்பட்டு. இது ஒரு நடந்த நிகழ்ச்சி. அவர் கணவன் மனைவியா வாழறார். அவர் ஒரு புலவர், பார்வை திறன் கிடையாது. ஆனா பாடி தமிழ் ஆர்வம் உண்டு, தமிழ் திறமை உண்டு. நிறைய வள்ளல்கள்லாம் கொடுக்கிற காசை வச்சு அவர் குழந்தைகள் மனைவின்னு சௌக்கியமா செங்கல்பட்டு கிட்ட வாழறாங்க. இப்ப இந்த கோயில் பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டுல இருந்து கொஞ்சம் பக்கம் தான். ஒரு சமயம் பஞ்சம். நம்ம தமிழகத்துல பாலை நிலமே கிடையாதுங்க. ஐவகை நிலத்துல குறிஞ்சி முருகன், முல்லை, மருதம், நெய்தல்னா அந்த பீச்சோரம், இவ்வளவுதான்.
ம்.
பாலைன்றதே தமிழகத்துல கிடையாது. எந்த வருஷம் எந்த நிலத்துல மழை வரலையோ அப்ப அது டெம்பரவரி பாலையா இருக்கும். ஒரு ஒரு வருஷத்துக்குள்ள மழை வந்துருச்சுன்னா மாரியம்மனை வழிபாடு பண்ணுவாங்க, மழை வந்துரும், அவ்வளவுதான். பெர்மனன்ட் பாலை தமிழகத்துல கிடையாது. அவ்வளவு வளமான ஊர் நம்மளோடது. இப்ப ஒரு சமயத்துல ஏதோ பஞ்சம். அப்ப புலவர்களுக்கு ஆதரிக்கிற வள்ளல்கள்லாம் அவங்களுக்கு காசு வேணும்னு நினைப்பாங்க. அப்ப இவருக்கு வருமானம் கம்மியாகுது, ரொம்ப ஏழையா இருக்கார். ஆனா ரொம்ப நிரம்ப அறிவானவர். தன்னுடைய சிஷ்யனுக்கு தினமும் ஏதாவது போதனைகளை சொல்வார். அவருக்குன்னு ஒரு அணுக்கமான சிஷ்யன். மனைவி கிட்ட போறார். அன்னைக்கு அப்படியே காலை கடன்லாம் முடிச்சுட்டு வந்து மனைவி கிட்ட சொல்றார், அம்மா நான் அப்படி போயிட்டு வந்தேன், கொஞ்சம் உட்கார்றேன், வெந்நீர் போட்டு வச்சிரு, குளிக்கணும் அப்படின்னு அந்த சீடருக்கு ஏதோ போதனைகள். கொஞ்ச நேரம் கழிச்சு வராரு. அந்த வாளியை தொட்டு பார்க்குறார், சூடா இருக்கும். பொதுவா அந்த அம்மா அந்த மாதிரி பண்ணி வைப்பாங்க. அன்னைக்குன்னு பார்த்து ஜில்லுன்னு இருக்கு தண்ணி. மறுபடியும் கேட்கிறாரு, அம்மா வெந்நீர் போடலையாம்மா அப்படின்னு. அந்த அம்மாக்கு என்ன ஏழ்மை நிலையோ. சில சமயம் கணவருக்கு வேலை இல்லைன்னா மனைவிகளுடைய நிறைய அடியார்களை பத்தி பேசுறோம். அந்த மனைவிகளுடைய தியாகமும் பெரிய விஷயம். குழந்தைங்க பசின்னு கேட்டிருக்கலாம். அந்த அம்மா நிலைமை நமக்கு தெரியாது. கோவம் வந்துதான் அந்த அம்மாக்கு. ஆமா, யானை மேல வந்து நிலம் வாங்கி வச்சிருக்கீங்கல்ல நிறைய, உங்களுக்கு வெந்நீர் ஒண்ணுதான் குறைச்சல், இதோ போட்டு தரேன்னு கொஞ்சம் கோவத்துல சொல்லிட்டாங்க. சொல்லிட்டு உள்ள போயிட்டாங்க. ஒரு ஏதோ ஒரு உரிமையில, வருத்தத்துல, இயலாமையில.
ம்.
இவருக்கு அந்த வார்த்தை ரொம்ப அசிங்கமா போயிடுச்சாம். தன்னோட சிஷ்யனை கூப்பிட்டுட்டு வா, நம்ம எப்படியா சம்பாதிக்கலான்னு போயிட்டார். நாள் முழுக்க நடக்கிறார். செங்கல்பட்டுல இருந்து இந்த செய்யூர் கோயில் தாண்டார். சாயந்தரம் இந்த அந்தக கவி வீரராகவ கவிராயருக்கும் பசி, அந்த சிஷ்யனுக்கும் பசி. அப்ப கோயில் மணி சத்தம் கேக்குது. அப்ப அவங்க பேசினாங்க, எங்கேயோ கோயில் இருக்கு போல, போலாம். அப்ப அந்த உள்ள வந்த கோயில் தான் அந்த செய்யூர் கந்தசாமி கோயில்.
ஓ!
சாயரக்ஷைன்னு சாயந்தரம் பூஜை. அன்னைக்கு பார்த்து முருகனுக்கு அலங்காரம் அவ்வளோ அழகா இருக்காம். கூடி இருக்கிறவங்க எவ்வளோ அழகான அலங்காரம், இதை பார்க்க ஆயிரம் கண்ணு வேணுமேனும் பொழுது இவருக்கு வருத்தமா இருக்காம். அன்னைக்கு தான் அவர் ரொம்ப வருத்தப்படுறாராம், இதை பார்க்க கண்ணு இல்லைல்ல இந்த பிறவியில. உடனே அப்படியே கண்ணை மூடி அழறாராம். அவர் கண்ணுல முருகனுடைய அந்த திரு உருவம் வந்து போனதாம்.
ஓ.
எனக்கு இதுக்கப்புறம் கண் வேண்டாம் முருகா அப்படின்னு சொல்லிட்டு அழுதுண்டே இருக்காராம். அங்க உணவு கிடைக்குது, பிரசாதம், அதை சாப்பிட்டுக்கிறாங்க. எங்க போகணும்னு தெரியல. ஈசிஆர்ன்றது ஈஸ்ட் கோஸ்ட் ரோடு தானே, அப்படியே பக்கத்துலேயே வந்தா கடற்கரைகள் எங்க போனாலுமே வந்துடும்.
ம்.
அங்கிருந்து அவரும் அவருடைய சிஷ்யரும் கிளம்பி ஸ்ரீலங்கா போயிடுறாங்க.
ஓ.
அன்னைக்கே இலங்கையில தமிழ் வளர்த்த வள்ளல்கள் மன்னர்கள்னு ரொம்ப நாளாவே இருக்காங்க. இன்னைக்கும் தமிழ் வளர்க்கறதுல அவங்க ரொம்ப சிறப்பானவர்கள். அப்படி அங்க போன உடனே ஒரு பெரிய மன்னன் அவர்கிட்ட இவர் வந்திருக்கேன்றாரு. எந்த தமிழ் புலவர்கள் வந்தாலும் மன்னன் ஆதரிப்பார். அப்படி யாராவது வந்தா இங்க இருக்கக்கூடிய புலவர்களுக்கு கொஞ்சம் வருத்தமாயிடும்.
ம்.
வந்தவரையே ரொம்ப சொல்லுவார். இவங்க பாக்குறாங்க, இப்ப வந்திருக்காராம் தமிழ்நாட்டுல இருந்து, எப்படியாவது பார்க்க விடக்கூடாது. இல்லை மன்னா, நீங்க ஒரு லக்ஷ்மி கடாட்சம், நீங்க தானே நாட்டுக்கு, நீங்க தான் எங்களுக்கு செல்வ வளம், அதனால அவருக்கு பார்வை திறன் இல்லையா, நீங்க அவரை நேரா பார்த்தா நம்ம நாட்டுக்கு ஆகாது.
ம்.
இது என்ன இப்படிலாம் சொல்றீங்க, அதெல்லாம் கிடையாது. இல்லை இல்லைன்னா நாட்டுக்கு ஆகாதுன்னு ஒண்ணு ரெண்டு உதாரணம் சொல்லும் பொழுது கலையாத மனமும் சில சமயம் கலையும் தெரியும். அதுதாங்க நம்ம சுவாமி கிட்டயே இருக்கணும், சுவாமியை நினைக்கணும். இல்லைன்னா நம்ம கிட்டேயே தேவையற்ற சிந்தனை யாராவது சொல்லாதவர்கள் பேச்சை நம்ம கேட்டுடும்.
ம்.
அதை கேட்கக்கூடாது.
நம்மளை அறியாமலே இது நடக்கும்.
ஆஹ் அது எப்ப தெரியுமா, இறைவனை மறந்து இருக்கக்கூடிய சமயத்துல இது நடக்கும். உடனே இவருக்கு ரொம்ப வருத்தம். சரி, நாட்டு மக்களுக்கு எதுவும் ஆகக்கூடாது, என்ன பண்ணணும்? ஆனா அவரை நான் மரியாதை பண்ணுவேன். நீங்க உட்கார்ந்துடுங்க மன்னா, அவரும் உட்காரட்டும், நடுவுல ஒரு ஸ்கிரீன் போட்டுடலாம், நீங்க அவரை பார்க்காதீங்க. சரின்னு மன்னருக்கு ரொம்ப கஷ்டம். ஆனா நாட்டு மக்களுடைய நன்மைக்காக ஒத்துக்கிறார். இவருக்கு பார்வை திறன் இல்லை இல்லையா, உட்கார்ந்துட்டு இருக்காரு எதிர்க்க மன்னன், நடுவுல திரை சீலை, அது அவருக்கு தெரியாது. பயந்துட்டான் சிஷ்யன். அச்சச்சோ, என்னுடைய குருநாதர் மன்னனை பார்த்து பேசுறோம்னு நினைச்சிருக்காங்க, நடுவுல ஒரு ஸ்கிரீனை போட்டீங்களே, என்ன சொல்லலாம், எப்படி இவருக்கு புரிய வைக்கலாம், ஓடி போய் சொன்னா திட்டுவாங்கன்னு பயம். அது ஒரு பெரிய அரசவை. உடனே சம்பந்தமே இல்லாம அந்த மாணவன் கத்தனானா திருச்சிற்றம்பலம் திருச்சிற்றம்பலம்னு. இவருக்கு ஒரே யோசனை, அது ரொம்ப அறிவான மாணவன், ஏன் திருச்சிற்றம்பலம்ன்றான்? ஓ, திருச்சிற்றம்பலம்னா நடராஜர், நடராஜர்னா சிதம்பரம், அங்க திரைமறைவுல தான் ஒரு ரகசியம் இருக்கு, அப்ப முன்னாடி ஏதோ மறை திரை இருக்கு அப்படின்றத புரிஞ்சுட்டு ஒரு தமிழ் கவி பாடுறார்.
இருக்கு.
நடுவுல இருக்கக்கூடிய ஸ்கிரீன் எரிஞ்சு போயிடுச்சு, எரிஞ்சிடுச்சு.
எரிஞ்சிருச்சா?
அப்ப அங்க இருக்கக்கூடிய மன்னர்களும் ஆஹ் அங்க புலவர்களும் எல்லாருக்கும் இவருடைய அந்த தமிழ் ஆற்றல் முருக அருள் தெரியுது. நான் முருக பக்தன் அந்த மாதிரி சொல்லிட்டு பேசுறேன். கொஞ்ச நாள் அவர் அந்த ஊர்லயே வச்சு மன்னன் இவரோட தமிழ் பேசி முருக அனுபவம் பேசி அவ்வளவு நல்லா வச்சு, இல்லப்பா நான் ஊருக்கு கிளம்புன ரொம்ப நாள் இருந்துட்டேன்னு சொல்லும்பொழுது நிலன்கள் கொடுத்து நீங்க அங்க போங்க, கடல் வழியா போங்க, அங்க நான் சொல்ற ஒரு யானை வந்து உங்களுக்கு வரும்னு சொல்லிட்டா இங்க இருந்து அங்க ஓலை அனுப்பி அங்க இருக்க மன்னருக்கு ஒரு யானையை இங்க இவருக்கு ஏற்பாடு பண்ணி யானை மேல ஏறி அவங்க வீட்டுக்கு போறார்.
ஓ! அவங்க மனைவி விளையாட்டா கேட்டது.
இதுதானே கேட்டாங்க கோவத்துல பரிகாசமா. அன்னைக்குன்னு பார்த்து குழந்தைங்க எல்லாம் ஓடி வருது, யானை யானைன்னு. சரி போய் விளையாடுங்க, வறுமை பசி குழந்தைங்களுக்கு. அம்மா யானை மேல, அப்பா என்னப்பா சொல்றீங்க, வாமா வாமான்ட்டோன்னே வராங்க. யானை மேல வந்தாராம். யானை மேல வந்திருக்கேன், இத்தனை நலன்கள்லாம் எனக்கு எனக்கு சாசனத்துல எழுதி கொடுத்திருக்காரு இலங்கை மன்னர், இப்ப வெந்நீர் போட்டு தருவியான்னு கேட்டாராம். இதை கேட்க ரொம்ப ஒரு சுவாரஸ்யமா இருந்தாலும் மனைவி தான் கணவன் தான் இங்க பெரிய அவமானம் இல்லை. நான் எதுக்கு சொல்றேன்னா, தேவையற்ற இடங்கள்ல நம்ம செல்வ வளத்தை வச்சோ அறிவை வச்சோ அல்லது உருவகேலியோ எது வேணாலும் இருக்கட்டுமே, எங்க அவமானப்பட்டாலும் இந்த செய்யூர் கந்தசுவாமியை போய் வணங்கினால் அவமானங்கள் புகழாக மாறும். அதற்கு இவர்தான். அவர் முருகனை குழந்தையா வச்சு இந்த முருகனை எவ்வளவு பாடுவார். அவர் பிள்ளைத்தமிழ் பாடுறார்.
ம்.
இன்னைக்கும் கந்தசுவாமி செய்யூர் கோயில்ல பள்ளியறை பூஜையில இந்த வீரராகவர் அப்படின்ற புலவர் பாடின பிள்ளைத்தமிழை பாடிதான் முருகன் தூங்குறான்.
மேம், பொதுவாவே செய்யூர் முருகன் கோவில்ல வந்து அகல் தீபம் ஏத்துறது வந்து ஒரு பரிகாரமாவே பார்க்கப்படுது. உண்மையிலேயே இது பரிகாரமா இல்ல வழிபாடா மேம்?
அடியேனுக்கு வந்து வழிபாடு மீ மீதுதான் நம்பிக்கை உண்டு. பொதுவாவே விளக்கேற்றினா வாழ்க்கையில ஒளி வரும். அதுதான் தீபமங்கள ஜோதி நமோ நம, தூய அம்பல லீலா நமோ நம. அதனால நீங்க என்னைக்கு போறீங்களோ, அஷ்டமி நாட்கள்ல போனீங்கன்னா பைரவ வழிபாடு, கோயில் முழுக்க கூட்டம். அதை நீங்க ஒரு மினி திருச்செந்தூராவே பாப்பீங்க, மாற்று கருத்தே இல்லை. ஆனா சாதாரண நாட்கள்ல போனீங்கன்னா பைரவருக்கு முடிஞ்சா எலுமிச்சை விளக்கோ அகல் விளக்கோ, உங்க நட்சத்திரம் எதுவோ அங்க போய் ஒரு பூ போட்டு ஒரு விளக்கேற்றி நிறைவா வந்து முருகா எல்லாம் உன் எதிர்க்க ஒண்ணுமே கிடையாதுடா, நீ மட்டும்தான் எனக்கு சர்வமும் நிரந்தரம் அப்படின்னு அந்த முருகனுக்கும் விளக்கேற்றி பூக்களை வாங்கி கொண்டு போய் கொடுத்தீங்கன்னா ஆனந்தமா இருக்கும்.
ம்.
இதற்கு வளவாபுரின்னு பேரு. சோழர்கள் வளவாபுரி, சோழர்களுடைய ஒரு சிறு மன்னர்கள் அவங்க காலத்துல ஆண்டாங்கன்னு.
வளவாபுரி. ம்.
இதுக்கெல்லாம் மேல ரொம்ப அழகான விஷயம் அருணகிரியார் வந்து பாடியிருக்கார்.
ம்.
வளவாபுரி வாழ் மயில் வாகன பெருமாளே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வாழ்கிறாயே முருகான்ற அளவு நம்முடைய அருணகிரியார் வளவாபுரி முருகான்னு அழைத்த ஒரு அழகான தலம். அடியேன் போன ரொம்ப ஆனந்தமா இருக்கு. அங்க இருக்கக்கூடிய மக்கள் கூட பேசும்பொழுது அவ்வளவு நிம்மதியா இருக்கக்கூடிய தலம். சில இடத்துக்கு போனாலே நமக்கு நிம்மதி கிடைக்கும் தெரியுமா? எல்லாம் இருக்கும் ஆனா நிம்மதி இல்லை. அப்படி இருக்க வேண்டியவங்க சென்று வழிபாடு செய்து வளங்களும் நலங்களும் பெற வேண்டிய தலம் நம்முடைய செய்யூர் கந்தசுவாமி கோயில்.
இந்த செய்யூர் முருகன். ஓகே மேம், இன்னைக்கு நம்ம இந்த செய்யூர் முருகன் கோவில் பத்தி நிறைய விஷயங்கள் பார்த்தோம். அஹ் சென்னையில இருந்து ரொம்ப அருகில தான் இருக்கு. மக்கள் எல்லாருமே நேரில் அங்க போயிட்டு அந்த இடத்தை தூய்மையா வச்சிருந்து நம்ம எல்லா
குழந்தைங்களோட ஒரு கார்லாம் இருந்ததுன்னா ஒரு அவுட்டிங் மாதிரி போயிடுங்க, ரொம்ப நல்லா இருக்கும்.
அவுட்டிங்காவே
அந்த ரூட்டும் உங்களுக்கு சொல்றேன், ரொம்ப கிராமமா அழகா ஒன்றரை மணி நேரம் டிராவல், ஒரு அரை நாள் வெளியில போயிட்டு வருவோம் இல்லையா, ஒரு நிறைவும் இருக்கும், குழந்தைங்களுக்கான ஆனந்தமும் இருக்கும். வரும்பொழுது கடற்கரையோ உணவகமோ அதெல்லாம் போகட்டும், ஆனா அன்னைக்கு போக போற ஒரு கேளிக்கைக்கு முருகன் பிரதானமா இருந்தா வெளியில போன மாதிரியும் ஆச்சு, அருணகிரியார் பாடல் பெற்ற பழம்பெரும் சக்தி வாய்ந்த தலத்தை பார்த்த மாதிரியும் ஆச்சு இல்லையா?
நிச்சயமா மேம், நம்ம எல்லா பதிவுலையும் தொடர்ந்து சொல்றதுதான் இதுலயும் சொல்ல போறோம். நிச்சயமா எல்லாரும் கோவிலுக்கு போங்க, ஆனா கோயிலை மாசுபடுத்தாம இன்னும் முடிஞ்சா சுத்தம் செய்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லி இந்த வீடியோ வந்து நிறைவு செய்துக்கலாம் மேம். ரொம்ப நன்றி.
செய்யூர் கந்தசுவாமிக்கு அரோகரா. நன்றி, வணக்கம்.